கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் ஆரோக்கியமுள்ள வார்த்தை ஒன்றை நாம் கேட்போமா? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 46வது அதிகாரம் 28வது வசனத்தினுடைய முன் பகுதி சொல்லுகிறது, என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னுடனே இருக்கிறேன், உன்னை துரத்தி விட்ட எல்லா ஜாதிகளையும் நான் நிர்மூலமாக்குவேன். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், உன்னை துரத்தி விட்ட எல்லா ஜாதிகளையும் நான் நிர்மூலமாக்குவேன். யாரை பார்த்து சொல்கிறாரு? என் தாசனாகிய யாக்கோபே. இன்னைக்கு ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை நான் உன் கூட இருக்கிறேன், நீ ஏன் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இந்த உரிமை பாராட்டலோடு யார் இருக்கிறார்களோ இவர்களை துரத்தி விடுகிறவர்கள். துரத்தி விடுதல் என்றால் என்ன? இன்னைக்கு சில மனிதர்கள் இருக்கிறார்கள், நம்ம கண்டா ஒரு பேச்சு, முதுகுக்கு புறம்பா ஒரு பேச்சு, நம்மளை எந்தெந்த வகைகளிலெல்லாம் நெக்லெக்ட் பண்ணணும், எந்தெந்த வகைகளிலெல்லாம் ஒமிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மக்கள் இருக்கிறாங்க. இப்படி நம்மை துரத்தி விட வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற யாரா இருந்தாலும் அவர்கள் நிர்மூலமாக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் திறந்த மனதோடு நிறைவேற்ற நீங்க பழகலாம். ஆனா சில மனிதர்கள் கன்னிங்கா வேலை செய்வாங்க. அதை குறித்து நீங்க கவலையே படாண்டா. உங்களுடைய மனதை வேதனைப்படுத்த நினைக்கிறவர்களுடைய காரியங்கள் எல்லாம் என் ஆண்டவரால் நிர்மூலமாக்கப்படும் என்று வசனம் சொல்லுகிறது. எவ்வளவு ஒரு ஆறுதலான, எவ்வளவு ஒரு தெம்பான, எவ்வளவு ஒரு நமக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. நான் உன் கூட இருக்கிறனால அப்படின்னு சொல்லிட்டு உன்னை யாரும் துரத்தி விட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லல. உன்னை துரத்தி விட அப்படி யாரெல்லாம் முயற்சி பண்ணாங்களோ அவங்களை எல்லாரையும் நான் நிர்மூலமாக்குவேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நமக்கு அவ்வளவு பரிகாரியாய், நம்ம மேல அவ்வளவு பக்கபலனாய் இருக்கிறார். இந்த உணர்வோடு கூட நம்ம செயல்படுவோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு நீர் வைத்திருக்கிற ரொம்ப பாதுகாப்பு ரொம்ப பெருசு ஆண்டவரே. எங்களை துரத்தி விடணும், நெக்லெக்ட் பண்ணணும், கவுத்து விடணும், ஒமிட் பண்ணணும், தள்ளி விடணும் அப்படி நினைக்கிறவர்கள் நிர்மூலமாக்கப்படக்கூடிய அளவிற்கு நீர் செயல்படக்கூடிய தேவனாய் இருக்கிறீர். அதற்கு எங்களை தகுதிப்படுத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.